Hello friends, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஃபார்ட்டி டூ சைஸ் உள்ள blouse cutting தான் பார்க்க போகிறோம். இது normal blouse தான். காட்டன் மெட்டீரியல் கிளாத் வந்து ஒரு மீட்டர் அளவுக்கு இருக்க மாதிரி வந்து நான் எடுத்திருக்கேன். எப்போதும் போல கரையும் கரையும் ஒன்றா இருக்க மாதிரி ஃபோல்டிங் வந்து என் சைடும் கரைப்பகுதி வந்து ஆப்போசிட் சைடும் இருக்க மாதிரி வந்து நான் கிளாத்தை வந்து ஒரு வாட்டி மட்டும் மடிச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து கிளாத்தில் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போதும் போல அந்த கிளாத் வந்து அன்இவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. இதுக்கு மேலே பிளவுஸ் வந்து பின்பக்கம் வந்து நம்ம மடிச்சு அடிப்போம். அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் வித்து இருக்க மாதிரி நான் ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டிருக்கேன். இந்த ஸ்கேலோட வித்து வந்து ஒரு ஒன்றரை இன்ச் இருக்கும். இந்த ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து பிளவுஸோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். பிளவுஸோட ஹைட்டு வந்து பதினஞ்சு இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பதினஞ்சு இன்ச்சு வந்து மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். மெட்டீரியல் வந்து கொஞ்சம் டிசைன் இருக்கிறதுனால மார்க்கிங் வந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ தெரியலைன்னா நான் வாய்ஸ் கொடுக்குறத வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்கோட வித்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு வேணும். நான் ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரு ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் ஜாயின் பண்ண அரை இன்ச்சு, நெக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சும் சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ டோட்டலாக ஆறு இன்ச்சு வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு அதே மார்க்கிங்கை கீழேயும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கோட ஹைட்டு வந்து எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கு கொஞ்சம் விரிஞ்சு வரணுங்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து நான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதாவது மேலே வச்ச நெக் ரவுண்ட் இல்லாமல் கீழே ஒரு கால் இன்ச்சு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுட்டு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் ஹைட்டு வந்து தையலுக்கு இல்லாமல் நான் அஞ்சரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அதே அஞ்சரை இன்ச்சை கொஞ்சம் தள்ளியும் மார்க் பண்ணிட்டு ஒரு எல் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைன்ல வந்து செஸ்ட் வித் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது நாற்பத்தி ரெண்டு சைஸ் உள்ள பிளவுஸ் கட்டிங்கு. செஸ்ட் வித் வந்து பத்தரை இன்ச் வந்துச்சு. பிளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதே மார்க்கிங்கை கீழேயும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு போடுறதுக்காக ஆம்கோல் ஹைட்ல மிட் பாயிண்ட்டும் செஸ்ட் வித்தில் மிட் பாயிண்ட்டும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேணாம் அப்படின்னா அந்த கார்னர்ல இருந்து நீங்க ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிட்டு ஆம்கோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சி எடுத்திருக்கேன். இந்த பிளவுஸோட டோட்டல் ஆம்கோல் ரவுண்ட் வந்து பதினேழரை இன்ச்சு. ஒரு சைடு வந்து எட்டே முக்கால் இன்ச்சு வரணும். அது இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே வருது, அதனால மேலே ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து ஆம்கோல் ரவுண்ட் வந்து திரும்ப வரைஞ்சிட்டு நான் இதில் வந்து இப்போ செக் பண்ணி பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ எனக்கு கரெக்டாக எட்டே முக்கால் இன்ச்சு வருது. ஆம்கோலோட ரவுண்டு வந்து செஸ்ட் வித்தில் வந்து மேட்ச் ஆகலைன்னா நீங்கள் வந்து ஆம்கோலோட ஹைட்டில் கால் இன்ச்சு இறக்கியோ ஏற்றியோ வந்து போட்டு நீங்கள் மேட்ச் ஆகுற மாதிரி மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வித்தியாசம் இல்லை, கம்மியாக தான் வருதுன்னா நீங்கள் ஆம்கோலோட ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணாமல் லைட்டாக அந்த ரவுண்டை மட்டும் கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஆம்கோல் கிட்ட வர்ற சுருக்கம் வந்து மோஸ்ட்லி வந்து குறைஞ்சிரும். இப்போ இந்த சைடு இருந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் போட்ட லைன்ல வந்து நான் ஆம்கோல் ரவுண்டை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு உள்ள உள்ளதை வந்து நான் கட் பண்ணலை. இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட் வித்து அந்த ஃபோல்டிங் எல்லாத்துலேயும் நம்ம சிசர் கட்டு கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டே முக்கால் இன்ச்சு. அந்த எட்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ண இடம் இருக்க மாதிரி நம்ம கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போதும் போல கிளாத் அன்இவனா இருந்தா அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு ஒரு இன்ச் நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கிளாத் வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணதுல ஸ்லீவோட ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ஹைட் வந்து ஆறு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதே மார்க்கிங்கை இந்த சைடு கீழே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அண்டரா மார்க் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இதில் தான் நம்ம ஆம்கோலோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும். இப்போ போட்ட லைனில் ஃபோல்டிங்ல இருந்து டேப்பை வச்சுட்டு எட்டே முக்கால் இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கான ஒன்றரை இன்ச்சை சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்லீவோட ரவுண்டு வந்து ஆறே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்கும் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து ஃபோல்டிங்ல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு பேக் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்ததுனால நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிட்டு பேக் ஆம்கோல் வந்து வரைஞ்சி எடுத்திருக்கேன். இது உங்ககிட்ட இல்லாட்டி நீங்க ஃப்ரீ ஹேண்டாவே வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேக் ஆம்கோல் வரைஞ்சதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு டெப்த் கொடுத்து எடுத்திருக்கேன். இவ்வளவுதான் ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இதை எப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு பீஸ் வந்து ஃபோல்டிங்கில் இருக்கு. அந்த ஃபோல்டிங்கை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு மார்க் பண்ண இடத்துல வந்து ஒரு சிசர் கட்டும் சென்டரில் ஒரு சிசர் கட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு டெப்த்துக்காக அரை இன்ச் மார்க் பண்ணதை நான் கட் பண்ணலை. ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஜாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போதுமே ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும்னா நீங்கள் ஜாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஆம்கோலோட டெப்த் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு blouse cutting வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பேக்கில் வந்து நெக்கு வந்து கட் பண்ணாமல் இருந்துச்சு, நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நெக்கு ஸ்டிச் பண்ண போகிறோம், அதனால நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரிமைனிங் இருக்க கிளாத்தை வந்து கிராஸாக போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக்கை வந்து இதுக்கு மேலே போட்டுட்டு இதோட அவுட்டர்ஸ் எல்லாமே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர், ஆம்கோலு, சைடு, அந்த கொக்கி பக்கம் வர்றது இது எல்லாமே இதில் என்ன அளவு இருக்கோ அதே அளவை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு கிட்டையும் நீங்கள் வந்து இதில் இருக்க அளவே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் டார்க்காக தெரிகிற மாதிரி நான் இன்னொரு வாட்டி வந்து லைன் போட்டு எடுத்துக்கிறேன். பேக் ஆம்கோல் வரைஞ்சதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு டெப்த் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொக்கி சைடு வந்து கொக்கி தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு அப்புறம் வந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆறு இன்ச்சு அப்படியே நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். நான் கீழே வந்து கொஞ்சம் நல்லா ரவுண்டு வந்து திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக கீழே மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதில் நான் ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ மேலே ஷோல்டருக்கு விட்ட லைனை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு கால் இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மார்க்கிங் நேரம் லைன் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துக்குவீங்கன்னா அரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ கொக்கி உயரம் வந்து நாலு இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து நான் அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பஸ்ட் வித்து வந்து இந்த சைஸுக்கு நாலு இன்ச்சு வந்துச்சு. நான் அதை மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு சைடு உயரம் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் வந்து கால் இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் மார்க் பண்ணிட்டு லைன் போட்ட இடத்துல வந்து டாட் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். டாட்டோட வித்து வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணிட்டு டாட்டோட ஹைட் வந்து மூணு இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு இது எல்லாம் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது வந்து மூணு டாட்டுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் வந்து நான் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த கஸ்டமருக்கு வந்து ஷோல்டர் கிட்ட வந்து லூஸ் விழுகுதுன்னாங்க. அதனால நான் ஷோல்டர் கிட்ட வந்து ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டு கிராஸ் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி நெக்கு கிட்டையும் ஒரு கால் இன்ச்சு லைட்டாக அப்படியே கிராஸ் பண்ணி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கால் இன்ச்சில் வந்து அப்படியே கிராஸாக லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளவுதான் ஃப்ரண்ட்டோட மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதே தையல் வந்து எங்கெங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க மறக்காம. பட்டியும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வேணும் அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் கால் இன்ச்சு மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கேன் தையலுக்காக. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. மறக்காம டாட்டுக்கிட்டேலாம் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பட்டி வந்து நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து ஈவனாக எல்லா இடமுமே ஈவனாக இருக்க மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஆம்கோல் சைடு அந்த சைடு எல்லாமே வந்து ஈவனாக இருக்கணும். இந்த சைடும் ஈவனாக இருக்க மாதிரி ஒரே மாதிரி இருக்க மாதிரி கிளாத்தை போட்டுக்கோங்க.
இப்போ கொக்கி சைட்லேருந்து அந்த ஃபர்ஸ்ட் டாட் வரைக்கும் வந்து உள்ள அளவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த டாட்டு பிடிக்கிறத விட்டுட்டு இந்த சைடு வந்து எவ்வளோ வருதோ அதை எடுத்துக்கோங்க. பத்தே கால் இன்ச்சு வருது. இது கூட வந்து நம்ம அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து ஈவனாக இருக்க மாதிரி ரெண்டு பீஸும் வந்து ஈவனாக சமமாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பட்டியோட உயரம் மார்க் பண்ணுற அளவுக்கு கிளாத் இருக்கா என்னன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணுங்க. நான் பட்டி ஃபோல்டிங்காக அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இது நார்மல் பிளவுஸ் தான். ஸோ வந்து கிளாத் அதிகமாக இருந்தால் நம்ம ஒரு இன்ச்சு கூட வந்து கொடுத்துக்கலாம் பட்டியோட ஃபோல்டிங்காக. நான் கம்மியாக இருக்கிறதுனால அரை இன்ச்சு மட்டும்தான் பட்டி மடிச்சு அடிக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். இப்போ இந்த லைனில் வந்து பட்டியோட லென்த்து ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டியோட உயரம் வந்து நாலு இன்ச்சு வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு உள்ள பட்டியோட ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில வந்து போட் ஷேப் மாதிரி கொடுக்கறதுக்காக நான் ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இவ்வளவுதான் பட்டியோட மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இது எப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே கலர் கிளாத்ல வந்து எக்ஸ்ட்ரா பீசஸ் இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வேற கலர் கிளாத்து கூட கொடுத்து தச்சு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க கிளாத்ல வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸு, ஹூக் பீஸு அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இவ்வளோதான் பிளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.